வணக்கம் மக்களே, புள்ளியியல்ல உள்ள பார்ட் ஃபைவ் வீடியோ தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட போன வீடியோட கண்டினியூவேஷன் சொல்லலாம். போன வீடியோல ஒரு சில கணக்குகளை நம்ம விட்டுட்டோம், ஒரு சில மாடல் கணக்குகளை விட்டுட்டோம். அதை பார்க்காத மாடல்லாம் இந்த இந்த வீடியோல பார்க்க போறோம். சரிங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது இடைநிலை மீடியன்னு சொல்லுவாங்க, அதை பத்தி தான் பார்க்க போறோம். வேற எப்படிலாம் சொல்லுவாங்கன்னா நடுநிலை அப்படி கூட சொல்லுவாங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான். போன வீடியோ பார்க்கலன்னா இது புரியவே செய்யாதான்னு கேட்டா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப ஈஸி கான்செப்ட். ஒரே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சா போதும், ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? சரி, நீ எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஃபோரா இருக்கட்டும், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இப்போ கணக்குள்ள போயிடலாம். முதல்ல மீடியன்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு அதுக்கடுத்து போனா நல்லா இருக்கும் இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட் கணக்கு மீடியன்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி, find the median of the following data. ஒரு தரவு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அந்த தரவினுடைய என்னது மீடியன் இடைநிலையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? சரி பாருங்க, எப்பவுமே இந்த இடைநிலை மீடியன் இந்த வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டுட்டாலே, சரிங்களா, நடுநிலைன்னு கூட இருக்கலாம். சரிங்களா? இடைநிலை நடுநிலைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டுட்டாலே அவங்க கொடுத்திருப்பாங்கல்ல ஒரு டேட்டா, ஒரு தரவு கொடுத்திருப்பாங்கல்ல, அத முதல்ல ஏறு வரிசையிலயோ இறங்கு வரிசையிலயோ எழுதணும். சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரி, ஏறு இறங்கு வரிசையில எழுதுனா ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு கேட்டா ஒண்ணும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒண்ணுமே மாறாது, ஆன்சர் எல்லாம் எந்த வித சேஞ்சஸுமே இருக்காது. நம்ம என்னத்துக்கு போட்டு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு ஏறு வரிசையில எழுதுவோம். சரிங்களா? அசெண்டிங் ஆர்டர்ல எழுதுவோம். சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பரை எழுதிக்குவோம். சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். சரி பாருங்க, ஃபர்ஸ்ட் இருக்கிறதுல எங்க சின்ன நம்பர் என்னது? ஒண்ணு. சரி, அது ஒண்ணுக்கு அடுத்து பெரிய நம்பர் என்னது? மூணு. சரிங்க, ரெண்டு. சரி, ரெண்டுக்கு அடுத்து பெரிய நம்பர் என்னது? மூணு. சரிங்களா? எதெல்லாம் எழுதுறீங்களோ அதெல்லாம் அடிச்சிருங்க, இல்லைன்னா குழம்பிரும் இல்லையா? அதுக்கடுத்து மூணுக்கு அடுத்து பெரிய நம்பர் ஏழு, ஏழுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் ஒன்பது, ஒன்பதுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் பதினாலு இந்த இருக்கு. பதினாலுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் பதினஞ்சு, பதினஞ்சுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் பதினெட்டு, பதினெட்டுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டுக்கு அப்புறம் நாற்பத்தாறு, நாற்பத்தாறுக்கு அப்புறம் ஐம்பத்தி ஒன்பது. சரிங்களா? ஒண்ணு ஃபார்முலா ஒண்ணும் யூஸ் பண்ண போறது இல்ல, எல்லாமே ஷார்ட்கட்ல தான் பார்க்க போறோம். சரிங்களா? இங்க மொத நம்பரை அடிங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்பரை அடிச்சீங்கன்னா கடைசி இருந்து ஃபர்ஸ்ட் நம்பரை அடிக்கணும். சரிங்களா? செகண்ட் நம்பர் அடிச்சீங்கன்னா கடைசி இருந்து செகண்ட் நம்பரை அடிக்கணும். தேர்ட் நம்பர் அடிச்சா கடைசி இருந்து தேர்ட் நம்பர் அடிக்கணும். ஃபோர்த் நம்பர் அடிச்சா கடைசி இருந்து ஃபோர்த் நம்பர் அடிக்கணும். ஃபிஃப்த் நம்பர் அடிச்சா கடைசி இருந்து ஃபிஃப்த் நம்பரா அடிக்கணும். சரிங்களா? இப்போ இங்க பாருங்களேன், இங்க இப்படி அடிச்சுக்கிட்டே வரையில இங்க ஒரே ஒரு நம்பர் இருந்துச்சுன்னு வைங்க, அதுதான் என்னவாக இருக்கும்? இடைநிலை மீடியனாக இருக்கும். சரிங்களா? ஒன்னே ஒண்ணு இருந்துச்சுன்னா அதான் மீடியனாக இருக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த ரெண்டத்தையும் நான் இப்ப அடிச்சிட்டேன்னு வைங்களேன், ஒண்ணுமே இல்லாம போயிடும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கணும் அப்படின்னா, இங்க இந்த ரெண்டத்தையும் அடிச்சுட்டா வேற எதுவுமே இல்லாம போயிரும். அதனால சென்டர்ல இருக்க ரெண்டு நம்பரையுமே நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா, சரிங்களா, எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு நம்பர் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் என்னவாக இருக்கும்? மீடியனாக இருக்கும். ஒரே ஒரு நம்பர் கூட இல்ல அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அப்படின்னா சென்டர்ல இருக்கக்கூடிய ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். இது மட்டும் தான் கான்செப்ட். சரிங்களா? சரி, இப்ப இந்த ரெண்டு நம்பரை எடுக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு நம்பரை எடுத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரையும் முதல்ல கூட்டிக்கணும். சரிங்களா? ரெண்டு நம்பரையும் கூட்டிக்கிட்டு அதை என்ன பண்ணணும், ரெண்டால வகுக்கணும். சரிங்களா? இப்படி பண்ணிட்டா நம்மளுக்கு மீடியன் கிடைச்சிரும். சரி, பதினாலு பிளஸ் பதினஞ்சு எத்தனை? இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பது பை ரெண்டு. அப்போ இதை நம்ம என்ன பண்ணணும், டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணி பார்ப்போமா? அப்போ ஓ ரெண்டா ரெண்டு, இந்த ஒன்பது கீழே இறங்கும். அப்போ நாலு ரெண்டா எட்டு, மீதி ஒண்ணுன்னு இருக்கும், புள்ளி ஜீரோ. அப்போ ஐ ரெண்டா பத்து, அவ்வளவுதான். அப்போ பதினாலு புள்ளி அஞ்சு அப்படிங்கறதான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சரிங்களா? எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா இப்ப பாருங்களேன், one two three four five. சரிங்களா? இப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா அதுதான் இடைநிலையாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? பாருங்க, இங்க ஃபர்ஸ்ட் இருந்து முதல் நம்பர் அடிப்பேன், லாஸ்ட் இருந்து ஃபர்ஸ்ட் நம்பர் அடிப்பேன், ஃபர்ஸ்ட் இருந்து செகண்ட் நம்பர் அடிப்பேன், லாஸ்ட் இருந்து செகண்ட் நம்பர் அடிப்பேன். கடைசி இந்த ஒன்னே ஒண்ணு மட்டும் மிஞ்சி இருக்கா? இப்படி ஒன்னே ஒண்ணு மிஞ்சுது அப்படின்னா அதுதான் இடைநிலையாக இருக்கும். சரிங்களா? இப்படி மேல ரெண்டத்தையும், சரிங்களா, கடைசி இந்த ரெண்டத்தையும் அடிச்சதுக்கு அப்புறம் வேற எதுவுமே இல்ல அப்படிங்கிற பட்சத்துல சென்டர்ல இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை எடுத்து அதை கூட்டி ரெண்டால வகுத்துட்டோம் அப்படின்னா இடைநிலை கிடைச்சிடும். இது மட்டும் தான் கான்செப்ட், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? முதல்ல கொஸ்டின் வாசிக்கிறேன், அதுக்கடுத்து அர்த்தம் சொல்றேன். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. மீடியன் ஆஃப் அப்சர்வேஷன், அந்த அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்க eleven twelve fourteen eighteen x plus two x plus four thirty thirty two thirty five forty one arranged in ascending order is twenty four. Find the value of x கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு தரவு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அந்த தரவு திரும்ப வாசிக்க வேண்டாம். அதனுடைய இடைநிலை என்னவாக இருக்கான்? இப்ப அவங்க இடைநிலையவே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இடைநிலையை கண்டுபிடிங்கன்னு சொல்லல, அந்த இந்த தரவினுடைய இடைநிலை இருபத்தி நாலுப்பா. அந்த தரவுல எக்ஸ் அப்படிங்கிற ஒரு மதிப்பு இருக்கு, அந்த எக்ஸோட மதிப்பை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் கேள்வியாக இருக்கு. சரிங்களா? ரொம்ப ஈஸி, ரொம்ப பார்த்துலாம் ஒண்ணும் பயந்துட வேண்டாம். ரொம்ப முக்கியமான கணக்கு, நைன்த் புக்ல உள்ள கேள்வி. சரிங்களா? தரவினுடைய இடைநிலை மீடியனை கொடுத்துட்டாங்க. சரிங்களா? சரி, முதல்ல நம்மளுக்கு மீடியன் என்னது? அதாவது மீடியன்னா ஒன்னே ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இடைநிலைனா ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. நடுவுல இருக்கக்கூடிய, சரிங்களா, நடுவில் உள்ள அந்த மதிப்பை தான் என்னன்னு சொல்லுவோம். ஒரு தரவுல உள்ள சென்டர்ல என்ன மதிப்பு இருக்கோ, என்ன வேல்யூ இருக்கோ அதான் என்னன்னு சொல்லுவோம், இடைநிலைன்னு சொல்லுவோம். சரிங்களா? சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. இடையில் உள்ள, சரிங்களா, சென்டர்ல உள்ள மதிப்பு அதான் என்னது, இடைநிலை. சரி, இப்ப பாருங்க, முதல்ல இடைநிலை கொடுத்திருக்காங்க. இதுல இடைநிலை என்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். சரிங்களா? இந்த டேட்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களே என்னதான் சொல்லிட்டாங்க, ஏறு வரிசையில தான் நான் அடுக்கியிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு திரும்ப அடுக்க வேண்டிய வேலை மிச்சம். சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்பர், லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்பர், ஃபர்ஸ்ட்ல இருந்து செகண்ட் நம்பர், லாஸ்ட்ல இருந்து செகண்ட் நம்பர், தேர்ட் நம்பர், லாஸ்ட்ல இருந்து தேர்ட் நம்பர், ஃபோர்த் நம்பர், லாஸ்ட்ல இருந்து ஃபோர்த் நம்பர். அப்போ இது ரெண்டத்தையும் அடிச்சா ஒன்னே ஒண்ணு இருக்காது. சரிங்களா? அப்போ இது ரெண்டத்தையும் தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? சரி, ஏன்னா இது ரெண்டத்தையும் அடிச்சா ஒண்ணு ஒரு மதிப்புமே இல்லாம போயிடும். சரி, அப்ப நம்மளுக்கு இடைநிலை எப்போ கிடைக்கும்? அந்த ரெண்டத்தையும் கூட்டி கடைசி இருக்கக்கூடிய அந்த ரெண்டத்தையும் கூட்டி ரெண்டால வகுத்துட்டோம் அப்படின்னா இடைநிலை கிடைச்சிரும். சரிங்களா? சரி, இப்போ நம்மளுக்கு இதை இதை சால்வ் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு தெரியல. சரிங்களா? அவங்க தான் என்ன சொல்லிட்டாங்க, அதனால அந்த இடைநிலையோட மதிப்பு அவங்க கொடுத்துட்டு அந்த எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் இடைநிலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்மேட்டு. அந்த இடைநிலையினுடைய மதிப்பு அவங்களே கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க. இடைநிலையின் அளவு இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு இது இது எதற்கு ஈக்குவலா இருக்கு? இருபத்தி நாலுக்கு ஈக்குவலா இருக்கு. சரிங்களா? இதுதான் இடைநிலையோட மதிப்பு. நம்ம இப்ப என்ன கண்டுபிடிக்கணும்? எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அவங்க கொடுத்திருக்கக்கூடிய டேட்டால இருந்தா எல்லாத்தையுமே எடுத்து எழுதியிருக்கேன். சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரியலன்னா இன்னொருக்க ப்ளே பண்ணி பாருங்க, கண்டிப்பா புரியும். அப்ப எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் தேவை. அப்ப எந்த மாதிரி இந்த ஈக்குவேஷன் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா எக்ஸை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மித்த எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் கொண்டு வர்ற மாதிரி என்ன பண்ணணும்? ஃப்ரேம் பண்ணணும். அப்போ இங்க எக்ஸ் பிளஸ் ரெண்டு பிளஸ் எக்ஸ் பிளஸ் நாலுன்னு இருக்கும். இந்த ரெண்டை வலது பக்கம் கொண்டு போவாங்க. அப்ப டிவைட்ல இருக்கிறது வலது பக்கம் போவேல மல்டிபிளிகேஷன் போவோம். அப்ப மல்டிபிளிகேஷன் ஆகும். அப்ப இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? அப்ப இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு எத்தனை? நாற்பத்தி எட்டு இல்லையா? சரி, இங்க டைரக்டாவே போட்டுருந்தேன். இப்ப பாருங்க, இங்க ரெண்டு எக்ஸ் இருக்கு. அப்ப எக்ஸ் பிளஸ் எக்ஸ் ரெண்டு எக்ஸ். சரி, அப்ப எக்ஸ் அப்ப இங்க ரெண்டு பிளஸ் நாலுன்னு இருக்கு. அப்ப ரெண்டு பிளஸ் நாலு ஆறு ஈக்குவல் டு நாற்பத்தி எட்டு. சரிங்களா? சரி, அப்போ இந்த ஆறை வலது பக்கம் கொண்டு போங்க. என்னென்ன ஆகும்? பிளஸ் ஆறுன்னு இருக்குது வலது பக்கம் போகல மைனஸ் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு மாறும். சரிங்களா? அப்ப நாற்பத்தி எட்டுல இருந்து ஆறை கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? நாற்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். அப்ப ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு. எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் தேவை. அப்ப ரெண்டை மட்டும் வலது பக்கம் கொண்டு வரணும். அப்ப எக்ஸ் ரெண்டு மல்டிபிளிகேஷன்ல இருக்கிறது வலது பக்கம் போகல டிவைடுக்கு போகும். நாற்பத்தி ரெண்டு பை ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். ஓ ரெண்டா ரெண்டு, இங்க இரு ரெண்டு நாலு, ஓ ரெண்டா ரெண்டு. சரிங்களா? அப்ப எக்ஸோடைய மதிப்பு இங்க நம்மளுக்கு இருபத்தி ஒண்ணு. ஆப்ஷன் ஏ தான் ரெண்டு, வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? ரொம்பலாம் போட்டு குழப்பிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஸ்டின்ல கொடுத்துருக்க மாதிரியே ஃப்ரேம் பண்ணுங்க. சரிங்களா? கொஸ்டின் புரிஞ்சிருச்சுனாலே போதும், ஆன்சர் தாராளமா வந்துடும். சரிங்களா? சரி, அதுக்குன்னு கேர்லெஸ் மிஸ்டேக் விடாம வரணும். கொஸ்டின் புரிஞ்சுக்கிட்டா ஆன்சர் வந்துடும் அப்படி கிடையாது. சரி பாருங்க, அடுத்து பாருங்க. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான கணக்கு, ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒரு தரவு கொடுத்துருக்காங்க, அதனோட இடைநிலை என்னவாக இருக்குதா? அஞ்சுன்னு இருக்குதான். சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க? டிவிஷன்ல கொடுத்துருக்காங்க. எழுதிக்கிட்டுமா? எக்ஸ் பை நாலு, எக்ஸ் பை ரெண்டு, எக்ஸ், அதாவது எக்ஸ்னா எக்ஸுக்கு கீழே ஒண்ணு இருக்குதா அர்த்தம். சரிங்களா? அப்ப எக்ஸ் பை அஞ்சு, எக்ஸ் பை மூணுன்னு சொல்லிட்டு ஒரு தரவை கொடுத்துட்டாங்க. மேல பாத்திருக்க கணக்குக்கும் இங்க பார்த்த கணக்குக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. மேல அவங்களே நான் ஏறு வரிசையில அடுக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க. இங்க அப்படிலாம் எதுவுமே சொல்லல. அவங்க சொன்னாதான் அவங்க அடுக்கியிருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப இங்க சொல்லல, நம்ம தான் என்ன செய்யணும்? ஏறு வரிசையில முதல்ல எழுதிக்கணும். அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இல்லையா? சரி, ஏறு வரிசையில எழுதிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணணும்? இடைநிலைக்கான மதிப்பை சப்ஸ்டியூட் பண்ணி எக்ஸ் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். மேல பார்த்த கணக்கே மாதிரிதான். சரிங்களா? சரி, ஒன்னே ஒண்ணு மட்டும் இந்த டிவிஷன் வந்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. டிவைடுக்கு கீ டிவைடுக்கு மேல இருந்துச்சுன்னு வைங்களேன். இப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இருக்குன்னா இதுல எது நம்ம பெருசுன்னு சொல்லுவோம்? இந்த அஞ்சு தான் பெருசு, அதுக்கடுத்து சின்ன மதிப்பு நாலு, அதுக்கடுத்து சின்ன மதிப்பு மூணு, அதுக்கடுத்து சின்ன மதிப்பு ரெண்டு, அதுக்கடுத்து சின்ன மதிப்பு ஒண்ணு. ஆனா பெருசு அஞ்சு அப்படின்னு சொல்லிடுறோம். கரெக்ட் தானே? ஆனா இப்படி டிவைடுக்கு கீழே, சரிங்களா, டிவிஷன்ல இருந்துச்சுன்னு வைங்களேன், டிவைடுக்கு கீழே உள்ள மதிப்பு பாருங்க. மேல உள்ளதை பாக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா மேல ஃபுல்லாவே எக்ஸ்ன்னு தானே இருக்கு, ஒரே எக்ஸ்ன்னு தானே இருக்கு. அதனால இந்த இந்த கணக்கை பொறுத்தளவுல மேல உள்ளதை பார்க்க வேண்டாம். சரிங்களா? இப்படி கொடுத்துட்டா நான் சொல்ற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க.
இப்போ டிவைடுக்கு கீழே எந்த மதிப்பு பெருசா இருக்கு? அஞ்சு அப்படிங்கறதுதான் இருக்கிறதுல எல்லாத்த விட பெருசா இருக்கு. சரிங்களா? இப்போ டிவைடுக்கு கீழே எந்த எதுக்கு கீழே பெரிய மதிப்பு இருக்கோ, சரிங்களா, அதுதான் சின்னதாக இருக்கும். சரிங்களா? டிவைடுக்கு கீழே இருக்கிறதுலே இங்க பெருசு என்னது? அஞ்சு. டிவைடுக்கு கீழே இருக்கிறதுனால அதுதான் இங்க சிறுசு. புரியுதா? புரிஞ்சிருக்கும் நம்ம கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். சரிங்களா? அப்போ இங்க நம்ம ஏறு வரிசையில தானே எழுதுறோம். அப்போ ஃபர்ஸ்ட் சின்ன நம்பர்ல இருந்தா பெரிய நம்பர் எழுதிக்கணும். டிவ அஞ்சு தான் பெருசு, ஆனா டிவைடுக்கு கீழே இருக்கிறதுனால எல்லாத்த விட அதுதான் சின்னது. சரிங்களா? அப்ப எக்ஸ் பை அஞ்சு அதுதான் ஃபர்ஸ்ட் சின்ன நம்பர். சரிங்களா? புரிஞ்சுக்கணும். சரி, இதுக்கப்புறம் அஞ்சுக்கு அப்புறம் உள்ள சின்ன நம்பர் என்னது? நாலு. சரிங்களா? சரி, ஆனா இந்த நாலு அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஒண்ணு மூணை விட என்னது பெருசு. சரிங்களா? இதை விட்டுருங்க, இதை நம்ம எழுதிட்டோம்ல, அதனால இது பாக்ஸ் போட்டுறேன், இது விட்டுருங்க. சரிங்களா? இப்போ அதை பாக்காதீங்க, எக்ஸ் பை அஞ்சு பாக்காதீங்க, ஏன்னா எழுதியாச்சு. சரி, மிச்சம் இந்த நாலு மதிப்பையும் பாருங்க. அந்த நாலுத்துலயும் பெருசா இருக்கிறது என்னது? டிவைடுக்கு கீழே நாலு அப்படிங்கிற மதிப்பு பெருசா இருக்கு. ஆனா அந்த டிவைடு கீழே இருக்கிறதுனால எல்லாத்த விடவும் சின்னது. சரிங்களா? சரி, அப்ப எக்ஸ் பை நாலு தான் ஆஹ் இதுக்கப்புறம் உள்ள, அதாவது எக்ஸ் பை அஞ்சுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர். சரிங்களா? சரி, இப்ப இதை எழுதியாச்சு. இப்ப இதை மூணத்தையும் பார்ப்போம். அப்போ இருக்கதுலே இதுல பெருசு என்னது? ரெண்டு ஒண்ணு மூணுன்னு இருக்கு. இருக்கதுலே பெருசு மூணு தான். ஆனா அந்த மூணு டிவைடு கீழே இருக்கிறதுனால அதுதான் இருக்கிறதுலே சின்னதாக இருக்கும் அந்த மூணுல. சரிங்களா? அப்ப எக்ஸ் பை மூணு. இதுக்கப்புறம் நீங்களே சொல்லிருப்பேன், இந்த ரெண்டுத்துல ரெண்டு ஒண்ணு எது பெருசு? இதுல ரெண்டு தான் பெருசு. டிவைடு கீழே இருக்கிறதுனால அதுதான் ரெண்டை விட, சரிங்க, இந்த எக்ஸ் பை ஒன்னை விட சின்னது. சரி, எக்ஸ் பை ரெண்டு, அதுக்கப்புறம் எக்ஸ் பை ஒன்னு. சரிங்களா? சரி, அவ்வளவுதான். இப்ப பாருங்க, நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இந்த தரவுல இடைநிலையோட மதிப்பு அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த தரவுல உள்ள முதல்ல இடைநிலையை நம்ம கண்டுபிடிப்போம். சரிங்களா? இடைநிலையை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்பரையும் அடிச்சுக்கிட்டே வரணும். அந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இடைநிலைன்னு வந்துச்சுனாலே அடிக்கிற மெத்தட். சரி, இப்ப பாருங்க, இங்க ஃபர்ஸ்ட் நம்பர் அடிச்சிட்டேன், லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்பர் அடிச்சிட்டேன், செகண்ட் நம்பர் அடிச்சிட்டேன், லாஸ்ட்ல இருந்து செகண்ட் நம்பர் அடிச்சிட்டேன். அப்போ சென்டர்ல ஒரே ஒரு மதிப்பு இருக்கிறதுனால இதுதான் இடைநிலையாக இருக்கும். சரிங்களா? இங்க எக்ஸ் பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. இடைநிலையோட மதிப்பை கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இடைநிலையோட மதிப்பு நம்மளுக்கு என்னன்னு கொடுத்திருக்காங்க? அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எக்ஸோட மதிப்பை நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இந்த மூணை வலது பக்கம் கொண்டு போங்க. அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு மூணு ஆகும். அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு. அப்ப எக்ஸோட மதிப்பு நம்மளுக்கு பதினஞ்சு. ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் சி தான் சரியான, வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, அடுத்து போயிடலாம். Following are scores obtained by eleven players in a cricket match. சரிங்களா? ஆஹ் கொடுத்திருக்காங்க, டேட்டா கொடுத்திருக்காங்க, இருக்கட்டும். Find the median of the scores கேட்டிருக்காங்க. மீடியன் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு மட்டை பந்தாட்டத்தில் பதினோரு வீரர்கள் எடுத்த ஓட்டங்கள் முறையே, சரிங்களா, கொடுத்திருக்காங்க. பதினோரு வீரர்கள் என்ன ஸ்கோர்ஸ் எடுத்திருக்காங்களோ அதை கொடுத்திருக்காங்க. அவற்றின் இடைநிலை அளவு யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியானதுதான். சரிங்களா? நைன்த் புக்ல உள்ள கேள்வி. எதனால இதை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, ஜீரோ அப்படிங்கிற நம்பர் இருக்கு. சரிங்களா? ஜீரோக்கு மதிப்பே இல்லைன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க நிறைய பேரு, ஜீரோவை விட்டுட்டு என்ன செய்வாங்க, அதுக்கடுத்து எழுத ஆரம்பிப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. சரிங்களா? அவங்க என்னத்தை கொடுத்துருக்காங்களோ ரிப்பீட் ஆனாலும் பிரச்சனை இல்லை, ஜீரோ வந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லை, அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதணும். சரிங்களா? சரி, அப்போ ஏறு வரிசையில முதல்ல எழுதணும். அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இருக்கிறதுல சின்ன நம்பர் இங்க ஜீரோ. ஜீரோக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் ஏழு. ஏழுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் பனிரெண்டு. பனிரெண்டுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் இருபத்தி ஆஹ் இது வந்து இருபத்தி ஒண்ணு. ஆமா இருபத்தி ஒண்ணு. சரி, இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் பெரிய நம்பர் இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் ஆஹ் அதுக்கப்புறம் முப்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் என்னது நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் பெரிய நம்பர் ஐம்பத்தி ஆறு. ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் பெரிய நம்பர் ஐம்பத்தி எட்டு. ஐம்பத்தி எட்டுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் அறுபத்தி ஆறு. சரிங்களா? எல்லாத்தையும் எழுதியாச்சு. இப்ப என்ன பண்ணணும், இடையில தானே கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன பண்ணணும், அடிச்சுட்டே வரணும். ஃபர்ஸ்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து first number, second number லாஸ்ட்ல இருந்து செகண்ட் நம்பர், தேர்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து தேர்ட் நம்பர், ஃபோர்த் நம்பர் லாஸ்ட்ல இருந்து ஃபோர்த் நம்பர், ஃபிஃப்த் நம்பர் லாஸ்ட்ல இருந்து ஃபிஃப்த் நம்பர். அப்ப ஆன்சர் இருபத்தி ஒன்பது, ஆப்ஷன் பி தான் சரி. ஒரு தரவு கொடுத்திருக்காங்க. ஆகிய பத்து மதிப்புகளின் இடைநிலை அளவு கண்டறியவும் மேற்கண்ட தரவுகளின் மற்றொரு மதிப்பு முப்பத்தஞ்சு சேர்க்கப்பட்டால் புதிய இடைநிலை அளவு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு, செவன்த் புக்ல உள்ள கேள்வி. சரிங்களா? அதாவது முதல்ல இப்படி ஒரு தரவு கொடுத்திருக்காங்களே, அந்த தரவுக்கான இடைநிலையை கண்டுபிடிக்கணுமா. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான். அது முதல்ல கண்டுபிடிச்சிருவோம். முதல்ல இப்படி இருக்கிறத நம்ம என்ன செய்யணும், அசெண்டிங் ஆர்டர்ல அடுக்கணும் இல்லையா? சரி, அடிக்கிறோம். முதல்ல இருக்கக்கூடிய சின்ன மதிப்பு இருபத்தி மூணு. இருபத்தி மூணுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் உள்ள பெரிய நம்பர் இருபத்தி எட்டு. சரிங்களா? இருபத்தி எட்டுக்கு அப்புறம் பெரிய நம்பர் முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணுக்கு அப்புறம் பெருசு முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறுக்கு அப்புறம் பெருசு முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பெருசு நாற்பத்தி அஞ்சு. அது ரெண்டு முறை இருக்கு பாத்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டு முறை எழுதித்தான் ஆகணும். சரிங்களா? நாற்பத்தஞ்சு கமா நாற்பத்தஞ்சு ரெண்டு முறை எழுதிட்டேன். சரி, அதுக்கப்புறம் உள்ள பெரிய நம்பர் ஐம்பத்தி நாலு. அதுக்கப்புறம் பெரிய நம்பர் ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, இதுல நம்ம இடைநிலையை கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்பர், செகண்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து செகண்ட் நம்பர், தேர்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து தேர்ட் நம்பர், ஃபோர்த் நம்பர் லாஸ்ட்ல இருந்து ஃபோர்த் நம்பர். அப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் எடுத்துக்கணும் இல்லையா? சரி, முப்பத்தாறு அது ரெண்டத்தையும் எடுத்து என்ன பண்ணணும், கூட்டி ரெண்டால டிவைட் பண்ணும். முப்பத்தாறு பிளஸ் முப்பத்தொன்பது அதை ரெண்டால வகுக்கணும். சரி, முப்பத்தாறு பிளஸ் முப்பத்தொன்பது, முப்பது பிளஸ் முப்பது அறுபது, ஆறு கூட ஒன்பது கூட்டினா பதினஞ்சு. அப்போ அறுபது பிளஸ் பதினஞ்சு எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு பை ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ இதை டிவைட் பண்ணும். எழுபத்தஞ்ச ரெண்டால வகுத்தோம் அப்படின்னா மூவி ரெண்டு ஆறு, மீதி ஒண்ணு இருக்கும். பதினஞ்சு கீழே இறங்குச்சுன்னா ஏழு ரெண்டா பதினாலு. சரிங்களா? அப்போ இங்க புள்ளி வச்சோம் அப்படின்னா இங்க ஒண்ணு இருக்கும், மீதி ஒண்ணு இருக்கும், ஜீரோ ஆயிரும். அப்போ ஐ ரெண்டா பத்து. அப்போ முப்பத்தேழு புள்ளி அஞ்சு அப்படிங்கறதா என்னவாக இருக்கும், இடைநிலையாக இருக்கும். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் இதை இங்க எழுதி வச்சுக்கிறேன். சரிங்களா? ரெண்டாவது ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அதையும் கவனிங்க. இப்போ அதோட இடைநிலையை கண்டுபிடின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? மற்றொரு மதிப்பு முப்பத்தஞ்சு சேர்க்கப்பட்டால், இதே இந்த டேட்டா கூட இன்னொரு முப்பத்தஞ்சு அப்படிங்கிற மதிப்பை நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா திரும்ப இடைநிலை என்னவாக இருக்கும்? அதான் ரெண்டாவதா கேட்கக்கூடிய கேள்வி. சரிங்களா? சரி, அப்போ இங்கே ஆட் பண்ணிடுறோம். யாருக்குமே நம்ம அசெண்டிங் ஆர்டர்ல தானே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். முப்பத்தஞ்சு வந்துச்சுன்னா எங்க ஆட் ஆகும்? இந்தா முப்பத்தி மூணுக்கு இடையில, முப்பத்தி மூணுக்கு முப்பத்தாறுக்கும் இடையில முப்பத்தி இன்னொரு மதிப்பு வரும். சரிங்களா? சரி, இதெல்லாம் அழிக்க வேண்டாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எழுதிக்கிறேங்க என்கிட்ட அழிச்சிட்டு. முப்பத்தி மூணு, அதுக்கடுத்து முப்பத்தஞ்சு வரும், அதுக்கடுத்து முப்பத்தாறு வரும், அதுக்கடுத்து லாஸ்ட் இஷ்யூ தான். சரி, இப்போ அடிச்சு அடி அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஃபர்ஸ்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்பர், செகண்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து செகண்ட் நம்பர், தேர்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து தேர்ட் நம்பர், ஃபோர்த் நம்பர் லாஸ்ட்ல இருந்து ஃபோர்த் நம்பர், ஃபிஃப்த் நம்பர் லாஸ்ட்ல இருந்து ஃபிஃப்த் நம்பர். மிச்சம் இருக்கிறது முப்பத்தாறு தான். சரிங்களா? அப்போ முப்பத்தேழு புள்ளி அஞ்சு முப்பத்தாறு அப்படிங்கிறதா ஆன்சர். ஆப்ஷன் சி தான் சரியான, இது முப்பத்தாறு. சரிங்களா? Calculate the median of the following data. ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து எதுவும் பயந்துட வேண்டாம். ரொம்ப ஈஸியான கணக்கு தான், முக்கியமான கணக்கு, நைன்த் புக்ல உள்ள கேள்வி. சரிங்களா? இதுல என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா மீடியன் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி பாருங்க, இதுல நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? மாணவர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அது வந்து கூடுதல் தகவல் தான். ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு விதமான ஹைட்ல இருக்கிறாங்க. அதுக்குதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மீடியன் கண்டுபிடிக்கணும். இதை எப்பவுமே குழப்பிக்க கூடாது. சரிங்களா? சரி, அப்போ இந்த டேட்டா, அதாவது மேல இருக்குல்ல நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதுக்குதான் நம்ம என்ன பண்ணணும்னா மீடியன் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், இதை ஏறு வரிசையில எழுதுவோம் இல்லையா? சரி, இப்ப இருக்கிறதுலே இங்க சின்ன நம்பர் என்னது, நூத்தி ஐம்பது இல்லையா? சரி, நூத்தி ஐம்பது, அதுக்கப்புறம் என்னது நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, அது நான் அழிச்சுக்கிறேன். நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறமா நூத்தி ஐம்பத்தி நாலு, நூத்தி ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு, நூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் நூத்தி ஐம்பத்தி ஆறு, நூத்தி அறுபது, நூத்தி அறுபத்தி ஒண்ணு. சரிங்களா? எல்லாத்தையும் என்ன செஞ்சாச்சு, எழுதியாச்சு. இப்போ இதற்கான இடைநிலை, சரிங்களா, மீடியனா கண்டுபிடிக்க போறோம். ரொம்ப ஈஸி தான். என்ன பண்ணும், ஃபர்ஸ்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்பர், இப்போ செகண்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து செகண்ட் நம்பர், தேர்ட் நம்பர் லாஸ்ட்ல இருந்து தேர்ட் நம்பர். அப்போ இடையில இருக்கிறது என்னது, நூத்தி ஐம்பத்தஞ்சு. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை, நூத்தி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர். அப்படி இல்ல ஆப்ஷனை பார்த்து கூட நீங்க கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? அவங்களே ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க நூத்தி ஐம்பத்தஞ்சு, நூத்தி ஐம்பத்தாறு, நூத்தி அறுபது சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு. அப்போ இதுல இருந்து மாணவர்களுக்குள்ள நம்ம கண்டுபிடிக்க கூடாது, அந்த உயரத்தை தான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.